வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சொல்கிறது, குடும்பத்துக்கே ஜுரம்னுவாங்க இல்லையா? வீட்டில் ஒருத்தருக்கு ஜுரம்னுவாங்க. ஜுரத்திலே வீடு இருக்குன்னா அது இப்போ நம்ம வீடு தான். இவங்களுக்கு கூட ஒன்றும் உடம்பு சரியாகலை, எப்படி நட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். கீழே சூரிக்கு உடம்பு சரியில்லை, பையனும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அவன் வேலைக்கு போயிட்டான், அச்சின்னு பிடிச்சின்னு எப்படியோ போய் அவனு போயிட்டான். என்ன பண்ணுறது? மருமகளுக்கும் உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போச்சு. நேற்று பேரன் இரும ஆரம்பிச்சிட்டான். ஸோ நான் என்ன சொன்னேன், அவங்க அம்மாவை கூப்பிட்டு ஒரு மூணு நாள் கூட்டின்னு போய் வச்சிங்க. இந்த வீட்டில் குழந்தை இருந்தான்னா தவந்து தவந்து இங்கே தான் வரான், என்கிட்ட வரான், இல்லாட்டி அவன் பாட்டிக்கிட்ட போகிறான், பவானி கிட்ட, எங்கள் ஒய்ஃப் கிட்ட. ஸோ கூட்டின்னு போய் வச்சுக்கோன்னு சொல்லி நேற்று நைட்டு வந்தாங்க அவங்க. நேற்று வந்து மருமகளை அவங்க வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. ஒரு மூணு நாள் ஃபீவர் சரியாகட்டுமா, நான் என்னால் வந்து சூர்யாவும் பார்த்துக்கணும், ஒய்ஃபையும் பார்த்துக்கணும், பையனும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், ப்ரோக்ராமுக்கு போகிற வேலைலாம் இருக்குன்னு சொன்னேன். சரி சொல்லிட்டு அவங்க அம்மா கூட்டின்னு போயிட்டாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் கூட்டின்னு வந்துடுவேன் நான். எனக்கு பேரன் நான் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அவன் இருந்தான்னா அது ஒரு ஜாலி. லைஃப்பில் மிகப்பெரிய சந்தோஷம் எதுன்னு கேட்டால், எனக்கு பையன் பிறக்கிறப்போ கூட அவ்வளோ சந்தோஷப்படலை நான், அவ்வளோ விவரம் தெரியாது. பேரன் பிறந்தப்போ இருக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்கள். தூக்கத்தில் கூட சிரிக்கலாம். அங்கே பாருங்கள், நைஸாக சிரிக்கிறாங்க கேட்டுன்னு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏதோ என் லைஃப்லேயே ஒரு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு எனக்கு என் பேரன் பிறந்தது. சில கஷ்டங்கள், சில துக்கங்கள், சில சோகங்கள் நடுவில் இது ஒரு சந்தோஷம். இதுவும் கடந்து போகும். சொன்ன மாதிரி வீட்டில் இருக்க ஜுரம்லாம் கூடிய சீக்கிரம் போயிடும். மூணு நாள் நாலு நாள் தாங்க ஃபீவரெல்லாம். சூரி கூட கீழே பயங்கர ஜுரம். இப்போ தான் அவனுக்கு உடம்பு தொடச்சிட்டு ப்ரெட்டு பால்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ அவன் சாப்பிட்ருவான், அவனை சாப்பிடுவான், அவனை தொட்டு தொட்டு சாப்பிட்ருவான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இவங்களுக்கு நான் இப்போ ப்ரெட்டு பால் கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. நான் என்ன சாப்பிட்றது? ஏன்னா ப்ரெட்டு பால் சாப்பிட்டா கொட கொடன்னு வாந்தி எடுத்துரும், அந்த மாதிரி இருக்குது வாய். சரி மாவு இருக்குது, தோசை சுட்டு சாப்பிடணும்னு பார்த்தா எதனா ஒரு சட்னி பண்ணணும். ஒரு நாலு நாள் முன்னாடி எங்கள் மருமக ஒரு பூண்டு பொடி வாங்கி வந்தாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு, அது காலி ஆகிடுச்சு. சரி அது ஒரு நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே பூண்டு பொடி. அது இருந்துச்சுன்னு வச்சுங்க உடம்புக்கும் நல்லது, தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க டக்குன்னு ஈஸியாக ஒரு இட்லி பூண்டு பொடி பண்ணலாம். பண்ணலாமா? வாங்க. இருமல் இன்னும் சரியாகலை, பயங்கர தொண்டை வலி, முடியல அவங்களால. அப்படி தியானத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களால முடியல. சுடு தண்ணி தரவா? தரேன். ஓகே, வாஷிங் மிஷினில் துணி போட்டு முடிச்சாச்சு. ஏகப்பட்ட பாத்திரம் இருந்துச்சு, எல்லாத்தையும் கழுவி வச்சு கலந்து அடுக்கி வச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஒரு ரெண்டு ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தேன், அதில் ஒரு பாக்கெட் காலி கொஞ்சம் இருக்குது. சூரிக்கும் ஒய்ஃபும் கொடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு மாவு இருக்கான்னு பார்க்கணும்.
நம்மளுக்கு தோசை இன்னைக்கு இது போதும், ரெண்டு தோசை வரும். பொடி செய்யணும் இப்போ. நம்ம என்னதான் இருந்தால் அந்த ஐஸ் வாட்ரு சோடா இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், பார்த்தா திட்டுவாங்க. ஓகே, பூண்டு இருக்கா? ம் சூப்பர். டக்குன்னு பூண்டு பொடி பண்ணலாமா? வேணாம், ரொம்ப பயமாக இருக்குது. ரொம்ப இருந்தாலும் கொஞ்சோண்டு செஞ்சு பார்க்கலாம். ஓகே, இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு வரேன். ஓகேங்க, ஒரு பூண்டு நல்லா பிரித்து வச்சுட்டேன். ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி உளுத்தம் பருப்பு, ஒரு கை அளவெல்லாம் கிடையாது, நம்ம கை தான் அளவு. நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எட்டு மிளகா எடுத்திருக்கேன். ரொம்ப காரமும் இருக்காது, ரொம்ப காரம் கம்மியாகவும் இருக்காது, நிதானமாக இருக்கும். உங்களை வேணால் ரெண்டு காரம் வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுங்க, காரம் கம்மியாக லெஸ் பண்ணிங்க. கல் உப்பு தேவையானது. இவ்வளோதாங்க. டக்குன்னு பூண்டு பொடி செய்யலாமா? ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கினேன். ஸ்டவ் சின்னது பண்ணிங்க. சிம்மிலேயே இது கொஞ்ச நேரம் செவக்க வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஆகட்டும். இது கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு பாருங்கள். ஓகே, செவக்கிறப்போ சிம்மிலேயே can water, can water பதினஞ்சு ரூபா. உங்கள் ஊரில் can water வாங்குறீங்களா?
வாங்கம்மா வாங்க, can water வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்களாம் வாங்கம்மா வாங்க. குரு வாட்டர் சப்ளையின் கனிவான வணக்கங்கள். வாங்கம்மா வாங்க, can water வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்களாம் வாங்கம்மா வாங்க.
கிளைமேட் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. என்ன தெரியுதுங்களா பின்னாடி? இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டு வந்தது.
வாங்கம்மா வாங்க.
அலசி ஷாம்பு போட்டு அலசி காய வச்சுருக்கேன். இங்கே வந்து உங்கள் ஊர்லலாம் can water வாங்குறீங்களா? சென்னையில் தான் நிறைய பேர் can water, மற்ற ஊர்லாம் can water வாங்கலையா தெரியல எனக்கு, அதான் காமிச்சேன். ஒரு கேன் பதினஞ்சு ரூபா. இது நல்லா ஆகட்டும். சிம்மிலே பண்ணணும். நம்ம கொஞ்சம் அர்ஜென்ட் பட்டால் கூட கெட்டு போயிடும். நிறைய பேர் வாங்க can water, நிறைய பேர் வாங்குவாங்க.
பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா.
போட்டுங்களா?
வாங்கம்மா வாங்க. குரு வாட்டர் சப்ளையின் கனிவான வணக்கங்கள். வாங்கம்மா வாங்க, can water
அது போட்டோன்னு இப்படி செட் ஆகுது பாருங்க எனக்கு.
பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்களாம் வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க.
நான் அடையாளம் வச்சுருக்கேன் நான்.
வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்களாம் வாங்கம்மா வாங்க. குரு வாட்டர் சப்ளையின் கனிவான வணக்கங்கள்.
வாங்கம்மா வாங்க, can water வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா.
ஓன் ஹேர் மாதிரியே இருக்கும் பாருங்க.
Can water வாங்குறவங்களாம் வாங்கம்மா வாங்க. ப்ளூ வாட்டர் சப்ளையின் கனிவான வணக்கங்கள்.
மன்னனுக்கு
வாங்கம்மா வாங்க, can water வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்களாம் வாங்கம்மா வாங்க.
இந்த பக்கம் வந்துச்சா?
வாங்கம்மா வாங்க, can water உங்க வீடு தேடி வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா. Can water வாங்கம்மா வாங்கம்மா வாங்க.
பெரிய ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி விக்கு போடுறது பெஸ்ட்.
ப்ளூ வாட்டர் சப்ளையின் கனிவான வணக்கங்கள்.
எங்கள் அப்பா மொ இறந்தப்ப நான் மொட்டை சின்னேன், அப்போ புலரம் வந்துச்சு.
வாங்கம்மா வாங்க, can water வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா. Can water வாங்குறவங்களாம் வாங்கம்மா வாங்க.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
ப்ளூ வாட்டர் சப்ளையின் கனிவான வணக்கங்கள். வாங்கம்மா வாங்க, can water வந்திருக்கு. பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா.
தூரத்தில் பார்த்தா விக்கு மாதிரியே தெரியாது பாருங்க.
Can water வாங்குறவங்களாம் வாங்கம்மா வாங்க.
ஐயோ மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன். கொஞ்சம் அந்த பக்கம் போனேன், பேசினேன், கொஞ்சம் இதாகிடுச்சு. பரவாயில்ல, என்ன பண்ணுறது விடுங்க. ஓகே, மாதிரி வைங்க. காஞ்ச மிளகா சிம்முலேயே, அவ்வளோதான். கொஞ்சம் சூடாகட்டும். ரொம்ப சூடான கஷ்டம் தரும். என்ன தெரியுமா, பால் வைப்போம் நம்ம அடுப்பில். பால் வச்சுட்டு பார்த்துன்னே இருப்போம், பொங்கோ பொங்காது. சரி அப்படி போய் டைம் பார்த்துட்டு வருவோம். ஒரு ஃபோன் அடிக்குது யாருன்னு பார்த்துட்டு வருவதில் பொங்கிடும். அது மாதிரி தான் அது நல்லா தான் பண்ணேன். லைட்டாக கொஞ்சம் அங்கே டோப்பா போட்டு எடுக்கிறதுக்குள்ளே தீட்டிடுச்சு. ஓகே, இது நல்லா செட்டாக இருக்குங்களா நம்மளுக்கு? இது போட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணால் ஒன்றும் தெரியாது. தூரத்தை பார்க்கணும் டோப்பானே தெரியாது. இந்த விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. சாரி சாரி மூவாயிரத்தி ஐநூறுரூவா. நாலாயிரரூவா சொல்லி ஐநூறுரூவா கம்மி பண்ணி மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினேன். நடுவில் வந்து இந்த இடத்துல முடி கொட்டி போச்சு சொல்லிட்டு இந்த பாருங்க, இந்த ஜாயிண்ட்டு இது வந்து லைட்டாக வச்சுக்கலாம். நம்ம ஜாயின் பண்ணி தரோம் தரோம். ஜாயின் பண்ணுறது வந்து நானூறுரூவா. ஓகே, இதாகிட்டோம். இது ஆகிடுச்சுன்னா அடுத்து வந்து உப்பையும் வறுத்துக்கணும். லாஸ்ட்டில் வந்து பூண்டு. ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் உப்பு உப்பு ஜஸ்ட்டு கொஞ்சம் சூடு பண்ணிடலாம். லைட்டாக சூடு பண்ணால் போதும், அவ்வளோதான். இப்போது எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அவ்வளோதான், ரொம்பலாம் கிடையாது.
பூண்டு சிம்முலேயே போட்டு கொஞ்சம் பெரட்டலாம் சேக்குற வரைக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிட்டேன் நான். சரி நான் ஊற்றோம், ஓகேவா? நல்லா எண்ணெயில் நல்லா வறுக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே நல்லா சவுண்ட் பண்ணலாம், நல்லா ஒரு வாசனை வரும். ஓகே, இதை எடுத்து கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்தா நட்டுக்கு நட்டுக்கணும். ஓகே, ம் நட்டுக்கு நட்டுக்குந்து. ஸோ எல்லாம் ஓகே. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சிக்கணும், அப்புறம் இதை போடணும், அப்போ தான் அரைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஜாரில் இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். மிளகா எல்லாத்தையும் உள்ளே போட்ட வேண்டியது தான். ஒரு கையில் போட்டால் எல்லாம் கீழே கொட்டிக்கும். போட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டாச்சு. இது வந்து லாஸ்ட்டில் தான் போடணும். இதை முதல்ல நம்ம அரைச்சிக்கலாம். ஓகே, கொஞ்சம் இதாகட்டும். இப்போ முப்பது ரோட்டில் என்ன பாய்க்கலாம்? ரெண்டு பாய் முந்நூறுரூவா. அதாவது பாய்னு சொல்கிறாங்க, நான் வரத்துக்குள்ளே அவங்க முனைக்கு போயிடுவாங்க. லேடிஸ் கூப்பிடுவாங்களா, போயிட்டாங்க பாருங்கள். இது மாதிரி புளி புளி விற்றுனே வருவாங்க. நான் உள்ளேருந்து வெளியே எடுத்தாலும் புளி இங்கே இருக்காது, நேராக லாஸ்ட்டு போயிடும். சரி, என்ன பாய் பார்க்கலாம்னு நினச்சேன், வருதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ரெண்டு பாய் முந்நூறுரூவாவாம். இப்போல்லாம் இந்த பாய் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாம் பிளாஸ்டிக் தான். வாங்கலாமா? இப்போ எல்லார் வீட்லையும் பிளாஸ்டிக் பாய் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம வேலையை பார்க்கலாம் வாங்க. ஸோ இது வந்து இப்போ வந்து குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி பார்க்கலாம். பூண்டு பொடி ரெடி ஆகிடும். சவுண்டு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இன்னும் அரைக்கலாமா வேணாமா? குறை குறைன்னு இருக்கட்டுமா? ஸோ நல்லா இருக்குது, குறை குறைன்றது போதும். ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கிறதால கொஞ்சம் காற்று பட்டம் சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன் நான். இப்போ அதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தோசை சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இருக்கிறியே ஓலை கொட்டாயா, ஓலை கொட்டாயா. ரெண்டு தோசை வரும். ம் ரெண்டு கரண்டி.
இன்னும் ஒரு தோசை மாவு இருக்குது, அவ்வளோதான். வேலை, ஒய்ஃப் வேலை, சாமான் தொடணும், துண்டு எல்லா வேலையும் முடிச்சு நான் டிஃபன் சாப்பிட்ற டைம் பாருங்கள், பன்னெண்டு. இப்போ பன்னெண்டு மணி சாப்பாடு சாப்பிட்றேன். அடுத்து வந்து கஞ்சி பண்ணணும். எங்கள் ஒய்ஃப் கஞ்சி கேட்டாங்க. சூரிய சூரிக்கும் எனக்கும் எங்கள் ஒய்ஃபுக்கும் மூணு பேருக்கும் அரிசியை வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி கஞ்சி காய்ச்சி மூணு பேர் சாப்பிட்ன்றதா இருக்கும். இன்னொரு தோசை ஊற்றியாச்சு. ஸோ காலி. மறுபடியும் சாமான் கலர் தான் கடுப்பாக இருக்கும். ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நான் பண்ண பொடி பூண்டு பொடி. இருமல் மட்டும் போனேன் ஒன்றும். என்னென்னா வந்து பாரு நம்ம ரோட்டில். அம்மா அது முருகா என்ன இருமல் வந்துச்சா?
எவ்வளோ அப்படியே காய்கறி.
இந்த ஒரு தோசை சாப்பிட்றியா? வாங்க சாய்ராமா. என்ன மறந்துட்டேன், பூண்டு இட்லி பொடி. அடுத்த தடவை நீங்கள் செய்கிறப்போ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றியா? இரும போகிறேன் தரேன். ப்ரெட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போய் கிடக்கும்.